அல்லாஹ் போர் செய்ய அனுமதி கொடுத்த கையோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக மக்களுக்கெல்லாம் போரின் தர்மத்தை கற்றுக் கொடுத்த மார்க்கம் Islam. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? போருடைய காலங்களில் பெண்களை நீங்கள் கொல்லக்கூடாது, போருடைய காலங்களில் பலகீனமானவர்களை நீங்கள் கொல்லக்கூடாது, போருடைய காலங்களில் குழந்தைகளை நீங்கள் கொல்லக்கூடாது, போருடைய காலங்களில் வழிபாட்டு தலங்களிலே இருக்கின்ற மதகுருமார்களை நீங்கள் சிறைபிடிக்கவோ கொலை செய்யவோ உங்களுக்கு எங்கும் அனுமதி இல்லை என்று போரின் தர்மத்தை மக்களுக்கு போதித்த மார்க்கம் Islam. தாயிஃப் நகரத்தில் ஒரு போர் நடந்தது. எதாச்சையாக இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகின்ற மக்களுக்கு எதிரணியில் ஒரு பெண் வாளை ஏந்தி வந்து சஹாபாக்களை தாக்க முற்பட்டதனுடைய விளைவு அந்த பெண் தற்செயலாக இறந்து போய் விடுகிறாள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? எல்லா சஹாபாக்களையும் கூட்டி வைத்து அந்த பெண்ணுக்கு அருகிலே போய் நின்று கொண்டு, இது வேண்டாமல் இருந்திருக்க வேண்டுமே, இந்த காரியம் நிகழாமல் இருந்திருக்க வேண்டுமே, பெண்களை போரில் கொல்லுவது அதர்மமாயிற்றே தர்மம் அல்லவே, அது அநீதியாயிற்றே நீதி அல்லவே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4-5 முறை சொன்னதை பார்த்து சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதர் வேற ஏதாவது சொல்ல மாட்டாரா, இந்த அளவுக்கு விரும்பத்தகாத ஒரு காரியம் நடந்து விட்டதே என்று சஹாபாக்கள் எல்லாம் கை சேதப்படுகிற அளவுக்கு போரின் தர்மத்தை கற்றுக் கொடுத்த மார்க்கம் Islam. அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் இஸ்லாமிய ஆட்சி வந்திருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி வரை போர் நிகழாமல் இருப்பதற்குண்டான நடவடிக்கைகளை தான் அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்தார் என்பதை அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஏராளமான சான்றுகளை என்னால் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உதாரணத்திற்கு பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் தன்னுடைய கைக்கு வந்த பிறகு ஒரு ராணுவ படையோடு, உங்களுடைய பாஷையில் சொல்ல வேண்டுமானால் ஒரு ராணுவ படையோடு அல்லாஹ்வுடைய தூதர் எங்கு செல்கிறார்? மக்காவுக்கு உம்ராவுக்கு செல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை துரத்தி அடித்த மக்களுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து அல்லாஹ்வுடைய தூதர் செல்லவில்லை, உம்ராவுக்கு செல்கிறார் இபாதத்து செய்வதற்காக வேண்டி. இடையிலே குறைஷிகள் மறித்து உங்களை நாங்கள் வழிபாடு செய்ய நடத்த விட மாட்டோம் என்று தடுக்கிறார்கள். நம்முடைய பார்வையில் அல்லது Islam அல்லாத சகோதரர்களுடைய பார்வையில் ஒரு இராணுவத்துடைய ஒரு தளபதி, அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ்வுடைய ஒரு தூதர் தன்னை பின்பற்றிய மக்களோடு, எப்படிப்பட்ட மக்கள்? ஈமானில் உறுதியான மக்கள், நெஞ்சுறுதி மிக்க மக்கள், 13 ஆண்டு காலம் புடம்போட்ட தங்கங்களாக மாற்றி அமைத்த மக்கள், எதற்கும் அஞ்சாத மக்கள், ஆணை கற்பித்தால் உயிரை கூட துச்சமென மதிக்கக்கூடிய தன்மை படைத்த அந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நம்மை இபாதத்து செய்யாமல் தடுக்கிறார்கள். உடனே போர் அறிவித்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
தடுக்கிற மக்களை அமர வைத்து ஏன் நீங்கள் தடுக்கிறீர்கள் என்று ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகிறது. ஹுதைபியா ஒப்பந்தம். சுபஹானல்லாஹ். அந்த ஒப்பந்தத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஆண்டு காலம் மக்காவில் ஹஜ் செய்யவோ உம்ரா செய்யவோ கூடாது என்று குறைஷிகள் தடை விதித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி சென்றாரே. அல்லாஹ்வுடைய தூதர் வீரம் இல்லாதவரா? சஹாபாக்கள் வீரம் இல்லாதவர்களா? Islam ஆட்சி அதற்குரியதல்ல. இஸ்லாமிய ஆட்சி Islam அல்லாத சகோதரிகளை வம்பு கிழக்கவோ அடாவடித்தனங்களிலே புரியவோ Islam 1% கூட அனுமதி கொடுக்காது. சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போருக்கு புறப்பட்டார் என்றுதான் உங்களுக்கெல்லாம் தெரியும். 8வது அத்தியாயத்தின் 10வது வசனத்தை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முதல் முதலிலே மதீனாவிலிருந்து மக்களை கிளப்பும் பொழுது அபூ சுஃபியானுடைய தலைமையில் சென்று கொண்டிருக்கின்ற பொருள்களை எப்படியாவது வழிமறிக்க வேண்டும். ஏனென்றால் மக்காவில் நாம் விட்டு வந்த சொத்து, மக்காவில் நம்முடைய வீடு, மக்காவில் நம்முடைய சொத்து, மக்காவில் நாம் உழைத்த அனைத்து சொத்துக்களையும் இந்த மக்காவிலே இருந்து கொண்டிருக்கின்ற மக்கள் தான் அதை சுய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாமும் திரும்ப அவருடைய பொருளாதாரத்தை வழிமறிக்க வேண்டும் என்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்கி அதை ஒரு போராக மாற்றினான். தொடர்ந்து பத்ரு போரிலே நாம் பார்க்கவிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்குமே ரத்தம் சிந்த வேண்டும், பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வு, தீவிரவாத சிந்தனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய வாழ்வில் எங்குமே இருந்ததில்லை என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பேர் உண்மை. இன்றைக்கு மாற்று மத அன்பர்கள் எல்லாம், கிறிஸ்தவர்கள் முதற்கொண்டு இந்துக்கள் வரை இந்த நாட்டிலே இருக்கின்ற, உலகத்திலே இருக்கின்ற Islam அல்லாத ஒவ்வொரு சகோதரிகளும் பிரமிக்கக்கூடிய ஒரு வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஒரு தீவிரவாதி அல்ல, தான் ஒரு மதவாதி அல்ல, தான் இந்த உலகத்தில் மக்களுக்கு சாந்தி சமாதானத்தை போதிக்க வந்தவர் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நிலை நிறுத்திய ஒரு சம்பவம் உண்டு என்றால், ஒரு நாள் மக்காவில் காட்டு தீயை போல ஒரு செய்தி பரவியது. Mohamed லட்சத்திற்கு மேற்பட்ட தோழர்களோடு இதோ மக்காவை கைப்பற்றுவதற்காக வேண்டி வந்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு செய்தி. மக்கள் செய்தியை ஊர்ஜிதப்படுத்தி இஸ்லாத்திற்கு அதுவரை குரோதங்களை, இஸ்லாத்திற்கு அதுவரை தீங்கிழைத்துக் கொண்டிருந்த மக்கள், எந்த மக்கள்? அபூபக்கரை, உமரை, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, இன்னும் இன்ன பிற சஹாபாக்களை கொடுமைப்படுத்திய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்காவை வெற்றி கொள்வதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார். எப்படி வருகிறார் தெரியுமா?
தன்னுடைய தோழர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள், ஒரு மனிதனின் ரத்தமும் இந்த மக்கத்து பெருவீதியில் சிந்துவதை நான் அனுமதிக்கவே மாட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, ரத்தம் சிந்தாமல், ஒரு மனிதனையும் கைது செய்யாமல், யாரையும் அடிமைப்படுத்தாமல் மக்காவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைப்பற்றினாரே. இஸ்லாமிய ஆட்சி அவருடைய கையில் கிடைத்தவுடனே எதிரிகளை வெட்டுங்கள் என்றோ, விரல் நுனிகளை பார்த்து வெட்டுங்கள் என்றோ அந்த ஆயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தி இருந்தால் மக்காவில் ஒரு Islam மார்க்கத்தை ஏற்காத மக்களும் மக்காவில் இருந்திருக்க மாட்டார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அது அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையே அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே இருந்தார். நபித்தோழர்கள் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், 6000த்திற்கும் அதிகமான மக்கள், இன்னொரு ஹதீஸிலே பார்க்கிறோம் 20,000த்திற்கும் அதிகமான மக்கள் யா ரசூலல்லாஹ் திரண்டு வந்து விட்டார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதரே, நம்முடைய பள்ளி மஸ்ஜிது நபவி, மதீனாவினுடைய மஸ்ஜிது நபவியினுடைய பள்ளி, இந்த பள்ளிக்கும் அவர்களுக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் தான் யா ரசூலல்லாஹ் இருக்கிறது. அகல் யுத்தம், சூரத்துல் அஹ்ஸாப் 33வது அத்தியாயத்தை நீங்கள் படிக்க பார்க்க வேண்டும். அந்த நேரத்திலும் தன்னுடைய ஊரை நோக்கி 3 கிலோமீட்டர் தொலைவில் 20,000 மக்கள் திரண்டெழுந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் செய்த போர் தந்திரம் என்ன என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த பூமியில் யாரும் ரத்தம் சிந்தக்கூடாது, இந்த பூமியில் அநியாயமாக யாரும் கொலை செய்யப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த மதீனாவை சுற்றி எதிரிகள் உள்ளே வராத அளவுக்கு அவசர அவசரமாக இரவு பகலாக அந்த உத்தம தோழர்கள் அகல் குழியை தோண்டி, குழி தோண்டி எதிரிகள் உள்ளே வராத அளவுக்கு தன்னை விட்டும் எதிரிகளை விட்டும் தன்னை காப்பாற்றுகின்ற அளவுக்கு ஒரு யுக்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மான் ஃபாரிஸ் அவருடைய தலைமையினுடைய ஆலோசனையின் பேரில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை சுற்றி குழி வெட்டி அந்த போர் நடக்காமல் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு மட்டுமே தன்னையும் தன்னை பின்பற்றிய மக்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காப்பாற்றினார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதருக்கு எங்குமே போர் செய்ய வேண்டும் என்றோ, ரத்தம் சிந்த வேண்டும் என்றோ, கைதிகளை கைதிகளாக பிடிக்க வேண்டும் என்றோ அல்லாஹ்வுடைய தூதருக்கு எங்குமே அந்த சிந்தனை இல்லை என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இனி அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் சாதாரணமாக இந்த உலகத்தில் அவனால் படைக்கப்பட்ட அடியார்களுடைய உடம்பில் தேவையில்லாமல் ஒரு ரத்தம் வழிவதையோ, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு உயிர் ஜீவராசியை அது நம்முடைய பார்வையில் அற்பமானதாக தெரிந்தாலும் அந்த உயிரை அநியாயமாக யாராவது எடுத்து விட்டாலோ கொன்று விட்டாலோ Islam அவர்களுக்கு சொல்லுகிற சட்டம் என்ன, நீதி என்ன? ஏதாவது மதங்களில் நீங்கள் பார்க்க முடியுமா? அல்லாஹ் அவனுடைய தூதரின் மூலம் சொல்லிக் கொடுத்திருக்கிறான், நீங்கள் குறிபார்த்து வேட்டையாடுவதற்கு கூட உங்களுடைய பார்வையில் அற்பமாக தெரிகிற குருவியை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. யார் சொல்கிறார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் குறிவாக்குவதற்காக வேண்டி, குறி பழகுவதற்காக வேண்டி அம்பெய்து குறிபழக, துப்பாக்கி முனையில் குறிபழக, இன்றைக்கு அற்பமான நம்முடைய பார்வையில் அற்பமாக தெரிகின்ற பறவைகள், உயிரினங்கள் எல்லாம் இன்றைக்கு அதற்கு பலிகேடாக ஆக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குறிபார்க்க ஒருவன் பறந்து செல்கிற ஒரு பறவையை அவன் தாக்கினாலும் அந்த பறவை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் யா இறைவா, எந்த காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் என்னை கொன்றான் யா இறைவா என்று அந்த குருவியும் இறைவனுடைய சன்னிதானத்தில் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் என்று சொன்ன ஒரு மார்க்கத்தை இந்த உலக வரலாற்றில் உங்களால் காண்பிக்க முடியுமா?